பெருக்கெடுத்த தண்ணீர் கையில் குடையை பிடித்து கொண்டு சாமானியர் போட்ட வீடியோ பட்டி தொட்டி எங்கும் படு வைரல். சமூக வலைதளங்களில் ஒருவர் போட்டுள்ள பதிவு அதிர்ச்சியாக உள்ளது. அது ஒவ்வொரு மக்களுக்கும் தெரிய வேண்டும். தயவு செய்து ஒருவருக்காவது இதை ஷேர் செய்யுங்கள் என்று அவர் கூறியது சமூக அக்கறையை குறிக்கிறது. அதில் அவர் கூறியதாவது: தமிழ்நாட்டின் அரசியல்வாதிகள் ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீருக்காக கெஞ்சிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் நமக்கு வரும் தண்ணீரை அங்கு கொடுக்கின்றனர். அதாவது அவர் வீடியோ எடுத்து போட்டுள்ள ஆறு தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாவில் கடலில் சென்று போய் சேர்ந்து கொண்டுள்ளது. அதில் முக்கியமாக அவர் கூறியது, இதில் ஒரு ஆறு மட்டும்தான் நான் இப்பொழுது காண்பித்துள்ளேன். இதுபோல் ஏழு எட்டு ஆறுகள் உள்ளது. இதை சரியாக பயன்படுத்தினால் நாம் ஏன் அவர்களிடம் தண்ணீர் கேட்க வேண்டும்? தமிழ்நாட்டின் அரசியல்வாதிகள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் நாம் ஏன் மற்ற மாநிலங்களில் தண்ணீர் கேட்டு செல்ல வேண்டும்? அதாவது எட்டு கிலோமீட்டர் பாதைக்கு சுரங்கப்பாதை அமைத்தால் அந்த தண்ணீர் நேராக பவானிசாகர் அணையில் கலந்து சத்தியமங்கலம், ஈரோடு, திருப்பூர், கோவை போன்ற நான்கு மாவட்டங்களுக்கு தண்ணீர் பஞ்சமே இருக்காது. தமிழ்நாட்டின் அரசியல்வாதிகள் இதில் கவனம் செலுத்தினாலே நம் தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் என்பதே இருக்காது. அரசியல்வாதிகளின் அலட்சிய போக்காலே இது நிகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் போட்டுள்ள இந்த வீடியோ பதிவு பட்டி தொட்டி எங்கும் வைரலாக பரவி வருகிறது.
வணக்கம் நண்பர்களே, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாவில் சும்மா ஆத்துல கடல்ல போயிட்டு கறக்குது. இது ஒரே ஒரு ஆறை தான் காட்டுறேன். இது மாதிரி ஒரு ஏழு எட்டு ஆறு வந்து இந்த தண்ணியை வந்து ஆத்துல போய் கடல்ல போகுது வேஸ்டா. இந்த tamilnadu அரசியல்வாதிகள் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் கெஞ்சிக்கிட்டு கிடக்குறானுங்க. இவனுங்க என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வந்து இங்க இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரு சுரங்கப்பாதை, அதாவது மெட்ரோ ரயிலுக்கு போட்ட மாதிரி போட்டா ஒரு எட்டு கிலோமீட்டர் போட்டா மாயார் ஆத்துல போட்டு கலைச்சிடலாம். அந்த தண்ணி வந்து நேரா பாத்தீங்கன்னா பவானி சாகர் அணையில கலந்து சத்தியமங்கலம், ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டம் நாலு மாவட்டத்துக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது. கேரளாவை, கர்நாடகாவை, ஆந்திராவை கெஞ்ச வேணாம். tamilnadu அரசியல்வாதிகள் மண்டையில புத்தி ஏறுறது வர நம்ம நண்பர்களை வந்து இதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டு தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. இதை வந்து கண்டிப்பா வந்து ஒரு ஒரு மக்களை நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எப்படி ஏமாத்துறாங்கிறத மட்டும் பாருங்க. எவ்வளவு தண்ணி, பத்து டிஎம்சி தண்ணிக்கு மேல வேஸ்டா போய்கிட்டு இருக்கு கேரளாவுக்கு. ஆனா கெஞ்சினான் கர்நாடகா ஆந்திராவில் போயிட்டு, கர்நாடகா ஆந்திரா கேரளா கிட்ட போயிட்டு கெஞ்சினான். ஆனா அவனுங்க வந்து இந்த தண்ணி இவ்வளோ தண்ணி கேரளாவுக்கு வேஸ்டா போய் கலந்துக்கிட்டு இருக்கு. இது ஒண்ணு அவங்க மண்டையில ஏறுறது வர நண்பர்கள் வந்து இதை ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுக்கறதோட அதை வந்து உங்க நண்பர்களுக்கு ஷேரிங் பண்ணுங்க.
ஆ ஆ.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.